வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, பௌர்ணமியினுடைய விடியலில் உன் கந்தன் நான் உன் மனம் விரும்பும் நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு உணர்த்தும் நேரம். கந்தனிருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுது இதனை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்க்க கூடாது. அப்பன் முருகன் என்னுடைய ஆணைப்படி உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அவை ஒவ்வொன்றுமே சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கான புரிதலை எப்பொழுதுமே உனக்கு சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி முதல் உன் அப்பன் உன்னை தேடி வரும் இந்த காலங்கள் இனி உனக்கே உனக்கான நேரங்களை உருவாக்கி கொடுக்கும் அதிர்ஷ்டங்கள் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் வரை எதற்குமே நீ கலங்க வேண்டாம். நான் வருகின்ற காலம் இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டாம். சுற்றியிருந்து உனக்கு அத்தனையையும் நான் உணர்த்தும் இந்த நேரம் இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தயக்கம் காட்டாதே. எந்த நிலையிலும் எதற்கும் பதறிவிடக்கூடாது. கந்தன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடத்தக்கூடிய அதிசயங்கள் உன் கண்களுக்கு நிச்சயமாக தெரியத்தான் போகிறது. பிறப்பால் ஒரு குழந்தை வறுமையானவராக இருக்கலாம், உழைப்பால் வசதியானவராக மாறலாம். ஒருவர் தான் செய்யக்கூடிய செயலால் மட்டுமே மனிதனாக முடியும் என்பதனை மறக்கக்கூடாது. உன்னுடைய செயல்கள் எப்படி இருக்கிறது என்பதனை பொறுத்து மட்டும்தான் நீ என்னவாக மாற முடியும் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ சற்று கவனமாக என்னவென்று உணர்ந்திட தயாராக இரு. நான் உன்னோடு இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கான அத்தனை அதிர்ஷ்டங்களையும் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் உனக்காக எல்லாமும் நடக்கும் என்பதனை மறக்காதே. மனதிருந்தால் எந்த ஒரு விஷயமும் சாத்தியமாகும். உனக்குள் தெளிவிருந்தால் நீ நினைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு உண்மையாக மாறும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
இத்தனை நேரம் இத்தனை காலம் நீ இழந்ததை ஒவ்வொன்றையும் நினைத்து இனிமேல் கலங்காமல் உனக்கென நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக சரியென புரிந்து கொள். மனமிருந்தால் எதையும் நடத்த முடியும் என்பதனை நீ நிச்சயமாக மிக விரைவாகவே புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்லும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்களில் அதிகமாக ஒருவரின் மனதை பாதிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? துரோகம். ஒரு துரோகம் ஒருவனின் மனதை உடைத்து விடும். மீண்டும் எவ்வளவுதான் நெருக்கம் காட்டினாலும் அந்த உறவை புதுப்பித்து விட முடியாது. இதையெல்லாம் என் குழந்தை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள். துரோகத்தை நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பேன். உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நான் என்னவென்று உணர்த்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் உன்னை தொடரும் இந்த காலங்கள் இனி உனக்கான ஆச்சரியத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். முன்பிருந்தது போல இப்பொழுது எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு பெரிதாக வேதனைகளை கொடுக்கவில்லை என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வாழ்க்கையை நீ வாழ பழகிவிட்டாய் என்ற அர்த்தம். சிலரை மறக்க முடியாமல் தவிக்கும் பொழுது நீ ஒன்றை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் தேவையானது என்ன? சுயமதிப்பை இழந்துதான் ஒரு நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் அது நன்மதிப்பு அல்ல, அவமதிப்பு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் இல்லை என்பதனை புரிந்து கொள். நிராகரிப்பை விடவும் வேதனை தருவது நாம் நம்புவோரினுடைய அந்த அவமதிப்பு தான் என்பதனை உணர்ந்து எல்லா நிலையிலும் சரியாக நீ உனக்கான நேரத்தை கொண்டு வந்து கொண்டே இரு. என் குழந்தையே, பிடித்து விட்டது என்றால் ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்க கூடாது. அதுவே பிடிக்காத விஷயம் என்றால் மீண்டும் அந்த விஷயத்தை ஒருபோதும் திரும்பி கூட பார்க்கக்கூடாது. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் அல்ல, சில மனிதர்களினுடைய மனதும் தான். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் உன்னுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் உன்னை கைவிடாது என்பதனை புரிந்து கொண்டு அந்த நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அந்த நம்பிக்கையினால் எதையும் நீ பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
பல பிரச்சனைகள் உன்னை ஆட்டி படைக்கும் நேரம், பல விஷயங்கள் உன்னை சோதனைக்கு ஆளாக்கும் நேரம், உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லாமும் உனக்கு சரியானவற்றை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, நீ யோசிப்பது நல்லதோ கெட்டதோ அது இந்த பிரபஞ்சத்திற்கு தெரியாது. நீ அடிக்கடி எதை யோசிக்கிறாயோ அதை உன்னிடம் கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் சேர்க்கும். அதனால் நல்லதாக யோசித்தாயானால் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ யோசிக்கின்ற விஷயம் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இறைவன் தான் விதியை எழுதிவிட்டானே, இனிமேல் அது எப்படி மாறும் என்று நினைக்காதே. உன்னுடைய பாவ புண்ணியங்கள், இந்த வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே உனக்கானவற்றையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கையில் யாரை நினைத்தும் எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. ஏனென்றால் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஒருவன் எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் அவனை ஆகாயத்தில் புதைக்கப் போவது கிடையாது. மண்ணில் தான் புதைப்பார்கள். அதை புழுக்கள் தான் திங்கப் போகிறது. மனிதன் இறக்கும் வரை ஆஸ்தியோடு இருந்தாலும் இறந்த பின் அஸ்தியாகத்தான் மாறப்போகின்றார்கள். இதில் யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர் என்று போட்டிகளும் பொறாமைகளும் தான் அதிகமாக இருக்கின்றது. இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து, இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து நாம் கவனமாகவும் சரியாகவும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து விட்டோமானால் அது போதும். நமக்கு வெற்றி என்பது மன உறுதியோடு கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எல்லா சந்தர்ப்பங்களையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. கந்தனிருந்து உன்னை வழிநடத்த தயாராகிவிட்டேன். இந்த நேரம் இந்த நொடி இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி நான் வந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களிலும் நீ மனமுடைந்து விடாமல் உனக்கானவற்றை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கந்தன் கொடுக்கும் ஊக்கமும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை நன்மதிப்போடு வாழ வைக்கும்.
உறவுகள் பல இருந்தாலும் சில உறவுகளுக்கு மட்டுமே உன்னுடைய உணர்வுகள் புரியும். சில உறவுகள் மட்டுமே உனக்காக துடிக்கும். சில உறவுகள் மட்டுமே எப்பொழுதும் உனக்கு துணை வரும். அது போன்ற உறவுகளை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நாம் விட்டுவிடக்கூடாது. ஒருபோதும் அவர்களினுடைய மனதை நாம் காயப்படுத்தக்கூடாது. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை என்னவென்று யோசித்து பார்க்காமல் நாம ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. நடக்கும் நன்மைகளுக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் சரியாக பொறுப்பெடுத்து கொண்ட பிறகு இனி உனக்காக நான் என்ன கொண்டு வந்து தருகிறேனோ அவை அத்தனையும் உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. இனி எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும். வாழ்க்கையில் யாரையும் குறை சொல்லாதே. நல்லவர்கள் மகிழ்ச்சியை தருகிறார்கள், கெட்டவர்கள் அனுபவங்களை தருகிறார்கள், மோசமானவர்கள் பாடத்தை கற்பிக்கிறார்கள், சிறந்தவர்கள் நல்ல நினைவுகளை தருகிறார்கள். இவ்வளவுதான் வாழ்க்கை.
யாரையும் குறை சொல்லாமல் அவரவர் குணங்களுக்கு தகுந்தாற்போல அவரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து.
நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. அது போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.